Captain Vijayakanth இன் இளைய மகன் Shanmugapandian இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வெளியான சகாப்தம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமானார். அதன் பின்னர் மதுரவீரன் திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். அதன் பின் சுமார் ஏழு ஆண்டுகளுக்குப் பிறகு அவர் நடித்த புதிய படம்தான் Padaithalaivan. இந்த படத்தை அறிமுக இயக்குனர் அன்பு இயக்கி இருக்கிறார். இப்படத்தில் Kasthuri Raja, Munishkanth மற்றும் Yamini Chander ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். சிறப்பு அம்சமாக ஏஐ தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மறைந்த Captain Vijayakanth இன் உருவத்தை மீட்டமைத்து அவரை இந்த திரைப்படத்தில் காட்டியிருக்கிறார்கள். கடந்த வாரம் வெளியான இப்படம் ரசிகர்களிடம் மிதமான வரவேற்பை பெற்றுள்ளது. தற்போது படம் திரையிடப்பட்டு மூன்று நாட்கள் கடந்த நிலையில் இதுவரை பெற்றுள்ள வசூல் விவரம் வெளியாகியுள்ளது. அந்த தகவலின்படி Padaithalaivan உலகளவில் ரூபாய் ஒன்று புள்ளி நான்கு கோடிக்கு மேல் வசூலித்துள்ளது.